தமிழ் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை பாடியிருக்கும் பிரபலமான பாடகர் தான் வேல்முருகன். மெட்ரோ ரயில் அதிகாரியை தாக்கிய வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. நேற்று முன்தினம் காரில் விருகம்பாக்கம் ஆற்காடு சாலை வழியாக சென்று கொண்டிருந்த சமயத்தில் அப்போது அங்கிருந்த மெட்ரோ பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கு. அதன் காரணத்தினால இரும்பு தடுப்பு வச்சு சாலையை அடைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுது. இருப்பினும் அந்த வழியாக செல்ல பாடகர் வேல்முருகன் முயற்சி செய்த நிலையில அங்கு பணியில் இருந்த துணை மேலாளர் வடிவேலு என்பவர் இந்த பகுதியில் செல்ல முடியாதுன்னு சொல்லி மெட்ரோ பணிகள் நடைபெற்று கொண்டிருக்குன்னு சொல்லி கூறி கண்டிச்சாராம். இதனால் பாடகர் வேல்முருகனுக்கும் அவருக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்றதாம். ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேல்முருகன் அவரை அசிங்கமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாராம். பின் ஒரு கட்டத்திற்கு மேலே ஆத்திரமடைந்த பாடகர் வேல்முருகன் அதிகாரியை தாக்கிவிட்டு ஆபாச வார்த்தைகளை பேசிவிட்டு சென்றதாகவும் கூறப்படுது. இதனையடுத்து விருகம்பாக்கம் போலீசில் வேல்முருகன் மீது அந்த அதிகாரி புகார் அளிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் பிரபல பாடகர் வேல்முருகனை இன்று கைது செஞ்சிருக்காங்க. ஆபாசமாக பேசுதல், தாக்குதல் நடத்துதல் உள்ளிட்ட இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து வேல்முருகனை கைது செய்த நிலையில விசாரணை மேற்கொண்டு இனிமேல் இது போன்ற செயலை ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி எச்சரித்து இவரை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலான்ற போடுற டைம்ல இவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இன்ஃப்ளூயன்சரை பயன் பண்ணுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கால் பண்ணியிருக்காரு. அதனால போலீஸ் வந்து ரொம்ப சைலண்டாக இருந்திருக்காங்க. இவர் என்னதான் பண்ணுறாருன்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா என்ன யார் தெரியுமா, நான் என்ன மாதிரி ஒரு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி நிறைய கட்சிக்காரங்களும் நிறைய போலீஸ்காரங்களும் ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனால் யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணலையாம். இதனால வந்து வெளியே போயிட்டு போயிட்டு ஃபோன் பேசிட்டு வந்த இவரை பார்த்துருந்த போலீஸ்கார் இவர் என்னதான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேல்முருகன் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக போலீஸ்கிட்டே பேசியிருக்காரு. அந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அந்த வீடியோ வந்து வேற லெவலில் வைரல் ஆயிடுச்சு. அவர் சும்மா விட்டுருந்தாலே அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணி விட்டுருப்பாங்க போல இருக்கு. இவர் ஓவராக பண்ணதுனால பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க செம்ம காண்டாகி இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுள்ள தள்ளுற அளவுக்கு வந்து முடிவு எடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் மூலியமாக ஒரு கால் நம்பர் வாங்கி ஒரு போலீஸுக்கு கால் பண்ணியிருக்காரு. அதில் பெரிய காமெடி என்னன்னா இவரை கைது செய்த போலீஸோட நம்பர் தானே அது. அது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேயே அடிச்சிருக்கு. அதை பார்த்துட்டு வேல்முருகன் ஷாக் ஆகிட்டு, சார் உங்கள் நம்பர் தானே அது அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் வந்து உட்காருங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, யாரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, நானே உங்களை விட்டுருப்பேன், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதை கேட்ட வேல்முருகன் சார் இனிமேல் இப்படிலாம் நடக்காது, இதுக்கப்புறம் நான் இப்படி பண்ணால் கண்டிப்பாக வந்து என்னை தண்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒருவேளை இவர் குடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர் வந்து கேஸ் போடலான்னு பிளான் பண்ணிட்டாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நல்ல கலைஞர், நல்ல ஒரு பாடகர்ன்றதுனால இவரை வந்து மதித்து அதுக்கப்புறம் வந்து ஜாமீன் கொடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஜாமீன் கொடுக்குற டைமில் தான் வந்து இந்த வேலை பார்த்துருக்காரு நம்ம வேல்முருகன். வேல்முருகன் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய பாடகராக இருந்திருக்காரு. நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. ஒத்த சொல்லலாம் அப்படின்ற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நல்ல பேரும் வாங்கி கொடுத்தது. அப்படிப்பட்ட பாடகர் வந்து இந்த மாதிரி தரக்குறைவாக நடந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாக்கே வந்து ரொம்ப அவமானமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி இவரை மன்னிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை மேற்கொண்டு அவரை விட்டுடலான்னு சொல்லி அவருக்கு ஜாமீனும் வழங்கியிருக்காங்க. இது போல் வந்து மறுபடியும் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அரெஸ்ட் தான் சொல்லி மிரட்டி அமைச்சிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.